ஆத்திச்சூடி அது எழுதியவர் ஔவையார்.
என் பெயர்
என் பெயர் கவினி. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்க, உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், என் எழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், அவ்வையும் பேசேல், அக்கம் சுருக்கேல், கண்டொன்று சொல்லு, காப்போல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட விடு இடேல், இணக்கமறிந்து இணங்கு, தந்தை தாய்பேண், நன்றி மறவேல், பருவத்தே பைசே, மண் பறித்து உண்ணல், இயல்பு அலாதன செய்யல், அரவம் ஆட்டு, இலவம் பஞ்சில் துயில், அரணை மற வஞ்சகம் பேசேல், அழகு அலாதன செய்யல், அரணை மறவேல், அனந்தல் ஆடேல், கடிவது மற, காப்பது விரதம், கழமை படவாய், கீழ்மை அகற்று, குணமது கைவிடேல், கூடிப் பிரியேல், கெடுப்பதொழி, கேள்வி முயல், கைவிடை கரவேல்.
சத்தமா. சத்தமா. சத்தமா.